நாம் இப்போ பார்க்க போகிற இந்த வீடு பார்த்திங்கன்னா கணியாம்பூண்டி. கணியாம்பூண்டியில் நம்ம மைக்ரா ஸ்கூல்லேருந்து கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்புக்கு வர இடத்துலையே இந்த வீடு இருக்குங்க. ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.75 சென்ட், வடக்கு கிழக்கு கார்னருங்க. இது லாஸ்ட் சைட்டு அப்படின்னால இவங்க புழங்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் கொண்ட 4 போர்ஷன் இந்த வீட்டில் இருக்குது. வாடகை பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 20 ரூபா 22 ரூபா வரும். 1 BH 4 portion, வடக்கு கிழக்கு கார்னர், லாஸ்ட் சைட், ரோட்டுக்கு பக்கமே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர் இருக்குது, நல்ல தண்ணி எல்லாமே இருக்குது. EB 2 EB இருக்குங்க. இந்த பகுதியில் இந்த பட்ஜெட்டில் இது போன்ற உங்களுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னா இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். ஒரு ரூம் மட்டும் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதே அளவு தான் மொத்தம் 3 போர்ஷனும், மொத்தம் 4 போர்ஷன் எல்லாமே சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடுகள். எல்லாமே வாடகைக்கு வர விடக்கூடிய எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய வீடுங்க. மெயின் தண்ணி வசதி தான் எல்லாம் பார்ப்பாங்க. தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. அதே போல் போக்குவரத்து, பக்கத்தில் ஸ்கூலு, இது போன்ற எல்லாமே அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் இந்த பகுதியில் இருக்குங்க. வேகமாக வளர்ந்து வந்த பகுதியில் கணியாம்பூண்டியும் ஒன்று. இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருக்குது இந்த ஏரியா. நன்றி. இது போன்ற வீடு உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி.